கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பதினெட்டு மாவட்டங்களில் வீடுகளில் புகுந்து இரண்டாயிரம் சவரனுக்கு மேலே தங்க நகைகளை திருடி கைவரிசை காட்டிய தேனியைச் சேர்ந்த ஒரு கொள்ளை கும்பலை கடந்த ஆறு மாத காலமாக தேடுதல் வேட்டை நடத்தி போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. அந்த பரபரப்பான சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் புதிய பேருந்து நிலையம் அருகே கஞ்சா, மது மற்றும் அரவாணிகள் மூலம் பாலியல் தொழில்கள் என சமூக விரோத செயல்கள் அதிகம் நடைபெற்று வரும் நிலையில் அந்த பகுதியில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு மது போதையில் இரு இளைஞர்கள் திருநங்கைகளுடன் தகராறில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் அந்த பகுதியில் கூச்சல் ஏற்படவே அங்கு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்கள் அவர்கள் இருவரையும் பிடித்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அப்போது இளைஞர்கள் மறைத்து வைத்திருந்த பையை சோதனையிட்டதில் ஒரு ப்ளூ கலர் கட்டம் போட்ட சட்டை, மங்கி குல்லா மற்றும் கையுறை போன்றவை இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் அவர்கள் இருவரையும் எந்தவிதமான கேள்வியும் கேட்காமல் உடனடியாக ராஜபாளையம் தெற்கு காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். இது காவல்துறை வட்டாரங்களுக்குள் திடீர் சலசலப்பையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. காரணம், கடந்த ஆறு மாத காலமாக பல தனிப்படைகளை அமைத்து தேடி வந்த ஒரு கொள்ளை கும்பலை பற்றிய முக்கிய தடயமான ப்ளூ கலர் கட்டம் போட்ட சட்டையை அவர்கள் வைத்திருந்ததுதான். பின்னர் அவர்களிடம் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன. அதில் அவர்கள் இருவரும் தேனி மாவட்டத்தை சேர்ந்த சுரேஷ்குமார் மற்றும் அருண்குமார் என்பதும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வடக்கு ஆண்டாள்புரம் பகுதியில் முகமூடி அணிந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த நால்வரின் கை கால்களை கட்டி போட்டு கொள்ளையடித்ததும், ராஜபாளையம் பாரதி நகர் பகுதியில் தொடர்ந்து மூன்று வீடுகளில் நடந்தேறிய கொள்ளை சம்பவத்தில் இவர்கள் ஈடுபட்ட அதிர்ச்சி தகவல் தெரிய வந்தது. அதன் பின்னர் பல மாவட்ட போலீசாருக்கும் இவர்கள் குறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டு மேற்கொண்டு அவர்களிடம் நடத்திய விசாரணையில் இதுவரை அவர்கள் சுமார் இரண்டாயிரம் சவரன் தங்க நகைகளை திருடியிருப்பதும், அந்த பணத்தை வைத்து விருதுநகர் மாவட்டத்தில் பல கோடி ரூபாய் மதிப்புடைய தொழிற்சாலைகள் மற்றும் சொத்துக்களில் முதலீடு செய்திருக்கும் அதிர்ச்சி தகவல் வெளியானது. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர், அருப்புக்கோட்டை உட்பட பல்வேறு பகுதிகளில் பூட்டியிருக்கும் வீடுகளை நோட்டமிட்டு கொள்ளை சம்பவங்களை அரங்கேற்றியதால் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பெரோஸ்கான் தலைமையில் பல்வேறு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு திருடர்களை தீவிரமாக தேடி வந்தனர்.
ஸோ இதுதான் வந்து ராட்மேன்.
ஏன் வந்து ராட்மேன் சொல்கிறோன்னா, இந்த கையில் வந்து ராடோட வருவார், ஒரே மாதிரியான சட்டை தான் போட்டுகிட்டு இருப்பார். இது வந்து தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு குற்றங்களில் ஈடுபட்டும் போது அவரோட யூனிஃபார்ம் என்ன போட்டுட்டு இருக்கார், கையில் ஒரு ராடோடு இருப்பார். இவங்களோட எம்மு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த ரயில்வே ட்ராக் இருக்குல்ல, ஒரு ரயில்வே ட்ராக்லேயே நடந்து வந்து எந்த வீட்டில் ஆள் நடமாட்டம் இல்லாத வீடோ அந்த வீட்டை வந்து டார்கெட் பண்ணி ஒரே ஒரு சிங்கிள் ராடு அதை யூஸ் பண்ணி அந்த டோர் ஓப்பன் பண்ணி அந்த தங்க நகைகளோ என்ன விலை மதிப்பு பக்க பொருள் இருக்கோ அதை கொள்ளடிப்பார். உதாரணமாக சொல்லினா, நம்ம ஒட்டன் சத்திரத்தில் நடந்த ஐநூறு பவுன் வந்து ஒரு கொள்ளை போயிருக்கோம், அந்த சம்பவத்தில் ஈடுபட்டது இவர் தான். ராஜபாளையத்தில் ஒரு ஐநூறு சவரன் போயிருக்கோம், அந்த சம்பவத்திலும் ஈடுபட்டது அவர் தான். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த புராணி காலனின்னு நம்ம பீளமேடு லிமிட் வந்து புராணி காலனியில் நடந்திருக்கும், அதோட சம்பவத்தில் ஈடுபட்டதும் இந்த கேங் கூட இந்த கேங்கு தான்.
அது தனியாக தான் போகிறேன்.
இவர் வந்து தனியாகவும் போவார், இவங்களோட கேங்காகவும் போவார். இவங்க கேங்கில் மொத்தம் ஏழு மெம்பர்ஸு. இந்த ராட்மேன் இந்த மூர்த்தி தான் வந்து மூளையாக செயல்பட்டு லீடர் மாதிரி. இவர் தனியாகவும் செயல்படுவார், இல்லை கூட்டமாகவும் போயிட்டு இது போல் டெக்காய்ட்டியில் ஈடுபடுவதும் உண்டு.
தமிழ்நாட்டில் பதினெட்டு மாவட்டங்களில் நடந்த இந்த தொடர் திருட்டுச் சம்பவங்களை போலீசார் தீவிரமாக கொள்ளையர்களை தேடினாங்க. ஆனால் அவங்கள பற்றி எந்த விதமான ஒரு சரியான தடயங்களும் கிடைக்காத நிலைமையில கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியிருந்த காட்சிகளின் அடிப்படையில் நீல நிற சட்டையை ஆதாரமாக வைத்து கொள்ளையர்களை கைது பண்ணியிருக்காங்க. அதை இப்போ பார்க்கலாம்.
கொள்ளையர்கள் குறித்த கைரேகைகளோ மற்ற தடயங்களோ கிடைக்காத நிலையில் அந்த பகுதியில் இருந்த கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியிருந்த காட்சிகளில் கொள்ளையர்கள் முகமூடி அணிந்து கொள்ளை சம்பவங்களில் ஈடுபடுவது தெரிய வந்தது. அதிலும் குறிப்பாக கொள்ளை கூட்டத்திற்கு மூளையாக செயல்பட்ட ஒருவன் மட்டும் ப்ளூ கலர் சட்டை அணிந்து கையில் இரும்பு கம்பியுடன் பூட்டியிருக்கும் வீடுகளுக்குள் ஏறி குதித்து சர்வ சாதாரணமாக திருடிவிட்டு வெளியே வருவதும் கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியிருந்தது. அந்த நேரத்தில் ஆட்கள் நடமாட்டத்தை கண்காணிப்பது மட்டுமே மற்றவர்களின் வேலையாக இருந்திருக்கிறது. அதே போல பல இடங்களில் நடந்த கொள்ளையிலும் கூட அதே நபர் அதே நீல நிற சட்டையை அணிந்து கொண்டு கொள்ளையில் ஈடுபட்டதால் போலீசாருக்கு அந்த நீல நிற சட்டை மட்டுமே கொள்ளையர்கள் குறித்த முக்கிய தடயமாக இருந்து வந்தது. இந்த நிலையில்தான் சுரேஷ்குமார் மற்றும் அருண்குமாரிடம் அதை கைப்பற்றிய போலீசாருக்கு கொள்ளையர்கள் குறித்த ரகசியங்கள் வெளிவந்தன. இதையடுத்து ராஜபாளையம் தனிப்படை போலீசார் கொள்ளை சம்பவத்திற்கு மூளையாக செயல்பட்ட மூர்த்தி என்பவரது மனைவி சீனித்தாய், திருட்டு நகைகளை விற்று பணமாக மாற்றி வந்த லட்சுமி, நாகஜோதி, மகாலட்சுமி, அனிதா, பிரியா, மோகன் உட்பட ஒன்பது பேரை அதிரடியாக கைது செய்தனர். பின்னர் அவர்களிடமிருந்து நூறு பவுன் நகை, கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தில் வாங்கப்பட்ட நான்கு கோடி மதிப்புள்ள பத்திரங்கள், பதினைந்து லட்சத்திற்கும் மேல் அடகு வைத்த அடகு ரசீது போன்றவற்றை மீட்டனர். பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி விருதுநகர் சிறையில் அடைத்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு மூளையாக செயல்பட்டு வந்த மூர்த்தி, பிரகாஷ் மற்றும் அம்சராஜ் ஆகிய மூவரையும் தீவிரமாக தேடி வந்தனர்.
அதே நேரத்தில் கோவை மாநகரில் ரயில்வே தண்டவாளங்களை ஒட்டிய பகுதிகளில் கொள்ளை சம்பவங்கள் அதிகம் நிகழ்வதாக எழுந்த புகார்களின் மீது கோவை மாநகர காவல்துறையினர் தனிப்படைகள் அமைத்து கொள்ளையர்களை தேடி வந்த நிலையில் ஏற்கனவே விருதுநகர் போலீசார் தேடி வந்த கொள்ளை கும்பல் தலைவன் மூர்த்தியை கோவை போலீசார் கைது செய்தனர்.
ஸோ அவர்களோட விசாரணையின் அடிப்படையில் ஸோ இந்த தொடர் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட முக்கிய நபரான ராட்மேன் என அழைக்கப்படும் மூர்த்தி என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருடன் நடத்திய விசாரணையில் கோவை மாநகரில் மட்டும் பதினெட்டு கொள்ளை வழக்குகளில், அதாவது ஹவுஸ் பிரேக்கிங்கில் ஈடுபட்டது தெரிய வருகிறது. மேலும் அவருடன் நடத்திய விசாரணையில் தமிழ்நாடு முழுவதும் அறுபத்தெட்டுக்கும் மேற்பட்ட ஹவுஸ் பிரேக்கிங் மற்றும் ராபரி டெக்காய்ட்டியில் ஈடுபட்டதும் தெரிய வருகிறது. இதற்கு மூளையாக செயல்பட்ட மூர்த்தி என்னும் ராட்மன் மற்றும் வம்சா ஆகியோர்களை வந்து இந்த கோவை மாநகர தனிப்படையினர் வந்து கைது செய்துள்ளனர். அவர்களிடமிருந்து விலை மதிப்புமிக்க தங்க நகைகள் மற்றும் விலை உயர்ந்த கார் மற்றும் இரு சக்கர வாகனங்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
பின்னர் அவனிடம் நடத்திய விசாரணையில் ஒட்டன் சத்திரம், ராஜபாளையம் மற்றும் கோவை மாநகரில் சிங்காநல்லூர், பீளமேடு, துடியலூர், ராமநாதபுரம் ஆகிய பகுதிகளில் நடைபெற்ற கொள்ளையிலும் ஈடுபட்டது தெரியவந்தது. மேலும் இவர்கள் தமிழகம் முழுவதும் இதுவரை சுமார் இரண்டாயிரம் சவரன் தங்க நகைகளை கொள்ளையடித்திருப்பதும் அதனை உருக்கி விற்று அந்த பணத்தில் ராஜபாளையம் பகுதியில் சுமார் நான்கு கோடி மதிப்பில் ஸ்பின்னிங் மில் ஒன்றை வாங்கி அதில் முதலீடு செய்திருப்பதை கோவை போலீசாரும் உறுதிப்படுத்தினர்.
இல்லை, அப்படி கிடையாது. ஒரு ட்ராக்கை ஒட்டி உள்ள வீடுகளை போகும்போது எந்த வீடு வந்து வெஹிக்கிள் வந்து கம்மியாக இருக்குன்னு பார்ப்பாங்க. அந்த வெஹிக்கிளில் கம்மியாக இருந்தால் அந்த வீட்டில் ஆள் இல்லைன்னு அர்த்தம். ஸோ அப்படி சப்போஸ் உள்ளே என்ட்ரு ஆகிட்டு ஆளுங்க இருந்தாங்கன்னா இவங்க நாலு பேர் போயிட்டு அந்த கட்டி போட்டுட்டு அங்கே இருக்க நகைகளை வந்து கொள்ளையடிக்கிறது கூட இவங்களோட வழக்கம்.
சார், சிங்காநல்லூரில் வீட்டில் கட்டி போட்டு கொள்ளையடிச்சு இந்த
ஆமாம், இவங்க இந்த குழு நம்ம கோயம்புத்தூரில் மட்டும் பதினெட்டு வழக்குகள் வந்து இந்த கொள்ளை கும்பல் வந்து ஈடுபட்டு இருக்கு.
எத்தனை எவ்வளவு பவுன் கோயம்புத்தூர் மட்டும் ரெக்கவரி ஆயிருக்கு?
தங்க நகைகள் வந்து இப்போது கோயம்புத்தூரில் மட்டும் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு sixty six sixty three sovereigns வந்து நம்ம ரெக்கவர் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த கொள்ளையடித்த நகைகளை வச்சு ஒரு லேண்டு, ஒரு ஸ்பின்னிங் மில் வாங்கியிருக்கார். அந்த ராஜபாளையம் விருதுநகரில் வந்து நாலு கோடி மதிப்புள்ள ஒரு ஸ்பின்னிங் மில் வாங்கியிருக்கார், ராஜலட்சுமி ஸ்பின்னிங் மில்லுன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கார். ஸோ அது தொடர்பான ஆவணங்களும் நாங்கள் இது பண்ணிட்டுருக்கோம். இதை தவிர்த்து பார்த்திங்கன்னா நம்ம விருதுநகரில் மட்டும் இருபது சம்பவங்கள் ஈடுபட்டு இருக்காங்க. மதுரை மாவட்டத்தில் ஒரு பதினாலு சம்பவம் ஈடுபட்டு இருக்காங்க. மதுரை சிட்டியில் வந்து அஞ்சு சம்பவத்துலேயும், திருப்பூர், திண்டுக்கல், கோயம்புத்தூர் ரூரல் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு சம்பவத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஸோ எதுவுமே வந்து ப்ரீ பிளான்டு கிடையாது. கம்ப்ளீட்டாக ஒரு ஏரியாவுக்கு போவாங்க. அந்த ஏரியாவில் வாட்ச் பண்ணும்போது அவங்க எந்த வீடு தோணுதோ அந்த வீட்டில் போயிட்டு கொள்ளையடிச்சிட்டு போவாங்க.
ஏன் ரயில்வே ட்ராக்கை சூஸ் பண்ணுறாங்க சார்?
ரயில்வே ட்ராக்ல வந்து ஃபஸ்ட் ஒன் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்காது. செகண்ட் வந்து மக்கள் நடமாட்டம் ரொம்ப கம்மியாக இருக்கும், நாய்கள் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து யாருமே வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாது.
அதில் வேற கேங் இன்க்ளூட் ஆகுது ஏதாவது
இல்லை, அது விசாரணையில் இருக்குது. இப்போ வரைக்கும் இந்த அமைப்பு தான் இருக்குது.
இல்லை,
ஸோ ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் தான் வேறு யாருக்குன்னா லிங்க் இருக்கான்றது தெரிய வரும்.
வாடகை காரில் ஒழிக்கிறதுக்கு ஏதாவது திட்டம் கொடுக்குமா சார்? நம்ம ஏற்கனவே ஏற்கனவே இந்த மாதிரி பிரச்சனைகள் தொடர்ச்சியாக நடந்துருக்கு. நிறைய கார் கொடுத்துட்டு ஏமாந்து தொடர்ச்சி நடந்துருக்கு.
ம்
இந்த ஃபிட்டிங் முறையை ஒழிக்கிறதுக்கு ஏதாவது?
ஃபிட்டிங் வந்து ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணி அவங்களுக்கு கைட்லைன்ஸ்க்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எப்படிலாம் வந்து இந்த ஃபிட்டிங் ஒர்க் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த கைட்லைன்ஸ் ஃப்ரேம் ஒர்க்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து ப்ராப்பராக நெறிமுறைப்படுத்திடலாம்.
இப்படி தமிழகம் முழுவதும் கொள்ளையில் ஈடுபட்டு வந்த கும்பலை பிடித்த தனிப்படையினரை தமிழகத்தின் காவல்துறை தலைமை இயக்குநரான சங்கர் ஜிவால் நேரில் அழைத்து பாராட்டுக்களை தெரிவித்தார்.
இந்த கொள்ளை கும்பல் சிசிடிவி இல்லாத இடங்களை குறி வச்சு திருடி இருந்தாலும் கூட சில வீடுகளில் சிசிடிவி கேமராக்கள் இவங்களுடைய உருவம் பதிவாகியிருந்தது. அதுதான் போலீசாருக்கு உறுதுணையாகவும் இருந்தது. அவற்றை கைப்பற்றிய காவல்துறையினர் கண், வாய், அவங்களுடைய உடல் அசைவுகளை வச்சு வரைஞ்ச ஓவியம் முக்கியமான குற்றவாளியான மூர்த்தி அப்படிங்கிறவரை அடையாளம் காண ரொம்ப உதவியாக இருந்தது. அதனால் செலவை பற்றி யோசிக்காமல் பாதுகாப்புக்காக முடிஞ்ச வரைக்கும் நம்முடைய வீடுகளில் சிசிடிவி கேமராக்களை பொருத்துவது இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப அவசியம். மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.